டாலர் நகரம் 2.0 ஜோதி கணேசன் எழுதுனது. ஜோதி கணேசனை பற்றி நமக்கு தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அவர் இரண்டு முக்கியமான புத்தகங்களை முன்னாடி எழுதியிருக்கிறாரு. ஒன்று ஈழம் பற்றின ஒரு புத்தகம், இன்னொன்று திராவிட அரசியல் வரலாறு பற்றின ரெண்டு பாகங்கள் கொண்ட புத்தகம். இது மூணாவது புத்தகம். இது ஒரு பக்கம் திருப்பூரோட தொழில் வளர்ச்சியை பற்றின ஆரம்பத்திலிருந்து இது வரைக்குமான ஒரு தொழில் அதிபரோட பார்வையில சொன்னா கூட, இன்னொரு கட்டத்தில் இது ரொம்ப சுயமுன்னேற்ற புத்தகம் மாதிரி இருக்கு. ஏங்கிறத நான் சொல்றேன். ஜோதி கணேசன் திருப்பூருக்கு ஒரு தொழிலாளியாக தான் வர்றாரு. இன்னும் படிப்படியாக வளர்றாரு, பெரிய இடத்துக்கு வர்றாரு, ஒரு கட்டத்தில் தொழிலதிபராக மாறுறாரு. ஒரு 25-30 ஆண்டு கால பயணம் இருக்குது இதுல. அப்போ அவர் திருப்பூரை ஒரு தொழிலாளியாகவும் 25லேருந்து 30 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு தொழிலதிபராகவும் பார்க்கிறாரு. அப்ப என்ன பிரச்சனைகள் அங்கே இருந்தது, என்னென்ன பிரச்சனைகள் அவர் சந்திச்சாரு, எப்படி வளர்ந்தாருங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறாரு. இதில் அவர் எடுத்துக்கிட்டது அவர் வேலை பார்த்த 2-3 இடங்களை மையமாக வச்சு அங்கிருந்த தொழிலதிபர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி ஜெயிக்க வேண்டியவங்க தோத்தாங்கன்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம். எடுத்தா நீங்கள் கீழே வைக்க மாட்டீங்க. இது ஏற்கனவே கிளிஷே மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உண்மை அதுதான். சில சமயங்களில் கிளிஷே தவிர்க்க முடியலை. அவ்வளவு முக்கியமான புத்தகம். ஒரு பணியிடம் வந்து எப்படி வெகு சிலரால மோசமாக பயன்படுத்தப்படுது, அது எப்படி அந்த ஒட்டுமொத்த தொழிற்சாலையை அல்லது ஒட்டுமொத்த வியாபாரத்தையே கெடுக்குதுங்கிறதுக்கு இந்த புத்தகம் மாதிரி வேற எந்த ஒரு புத்தகமும் டீட்டெயிலாக சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஒட்டுமொத்த வரலாறும் வரணும் அப்படின்றதுக்காக ஜோதிஜி என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த புத்தகத்தை அவரே ரெண்டு பாகமாக பிளான் பண்ணியிருக்கிறாரு. ஒன்று வந்து தொழிற்சாலையின் குறிப்புகள், இதுல வந்து தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சொல்றாரு. இன்னொன்று 5 முதலாளிகளின் கதைன்னு சொல்றாரு. 5 முதலாளிகள் எடுத்துக்கிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணாங்க, எப்படி அவங்க தோற்றாங்க, என்ன செஞ்சிருந்தா ஜெயிச்சிருக்க முடியும்னு தெளிவா சொல்றாரு. அதன் மூலமா ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கம் முதலாளி வர்க்கத்தோட கதை இந்த புத்தகத்துல தெளிவா வெளியே வருது. தோற்ற தொழிலதிபர்களை பத்தியே சொல்லிட்டு வரும்போது என்னடா இது ஒரே நெகட்டிவா இருக்கேன்னு சொல்லும் பொழுது கடைசியில கனவு முதலாளியை மாதிரி ஒருத்தர் சொல்லி முடிக்கிறாரு. இந்த முத்தாய்ப்பா முடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த புத்தகத்துக்கு மகுடம் சூட்டுற ஒரு அத்தியாயமா அந்த அத்தியாயம் இருக்கு. ஒரு சிறுகதையோட முடிவு எப்படி ரொம்ப தூக்கலா இருந்த சிறுகதையை வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகுமோ அது மாதிரி இந்த புத்தகத்துக்கு அந்த அத்தியாயம் இருக்கு. இதுல இவர் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும் பொழுதும் அந்த விஷயத்தை பத்தி மட்டும் சொல்லாம ஒரு சின்ன உளவியல் ரீதியான விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை எப்படி பண்ணியிருந்திருக்கலாம், என்னெல்லாம் நடந்ததுங்கிறத அவரையும் அவருடன் வேலை பார்த்தவங்களையும் தொடர்பு படுத்தி ஒப்பிட்டு சொல்லிக்கிட்டே போறாரு. அது ஒரு கட்டத்துல எக்ஸ்ட்ரானரியான சுயமுன்னேற்ற புத்தகமா மாறுது. சுயமுன்னேற்ற புத்தகம்னா இதை செய் அதை செய்ன்னு வெறும் வாய் வார்த்தைகளில் சொல்லக்கூடிய புத்தகத்தோட இதை ஒப்பிட முடியாது. ஏன்னா ரத்தமும் சதையும் கலந்த ஒரு தொழிலாளியோட அனுபவங்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. கண்டிப்பா வாங்கி படிங்க. இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு Swasam வெளியிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான புத்தகங்கள்ல ஒன்று. நன்றி.